அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல நவகிரக தரிசன சுற்றுலா சிறப்பு பேருந்து தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒரே நாள்ல ஒன்பது நவகிரக ஸ்தலத்தையும் நம்ம பார்த்துட்டு வரலாம். அதுவும் வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாயில வித் ஃபுட்டோட. இந்த பஸ்ல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, எந்த இடத்துல இருந்து பஸ் கிளம்புது, இந்த பஸ்ஸுக்கு போறதுக்கு டிக்கெட் எப்படி புக் பண்ணணும், எந்த நேரத்துல எந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க, இந்த மாதிரி ஏ டு இசட் எல்லா தகவல்களும் இன்னைக்கு நம்ம வித் வீடியோ ப்ரூஃபோட பார்க்க போறோம். இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. உண்மையிலேயே ரொம்ப பயனுள்ள பதிவா இந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். தமிழக அரசு போக்குவரத்து துறை ஆன்மீக நாட்டம் கொண்டவங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. போன வாரம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து நவகிரக தரிசன சுற்றுலா சிறப்பு பேருந்து தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தினால இயக்கப்பட்டு இருக்கு. இப்போ வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நான்கு தினங்கள்ல மட்டும்தான் இந்த பேருந்து இயங்குது. ஏப்ரல் மாதத்திலிருந்து வாரம் ஏழு நாட்களும் பேருந்து இயங்குமா. கும்பகோணம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு எல்லா நவகிரக கோவிலையும், அதாவது ஒன்பது ஸ்தலங்களையுமே ஒரே நாள்ல சிறப்பு தரிசனம் பார்த்துட்டு திரும்பவும் கும்பகோணம் மத்திய பேருந்து நிலையத்துக்கே கூட்டிட்டு வந்து நம்மளை விட்டுடுறாங்க. இப்ப நவகிரக ஸ்தலங்கள் போற மாதிரியே அடுத்த வாரத்துல இருக்கவங்களுக்கு நவ கைலாச ஆலயங்களும் பஞ்சபூத தலங்களும் சேர்த்து ஆட் பண்ணிருக்காங்க. அங்கேயும் நீங்க போறதா இருந்தா போய்க்கலாம். பேருந்து கட்டணம் பாத்தீங்கன்னா ஒரு நபருக்கு வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த பஸ்ஸோட அவுட்லுக் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி உள்ளேயுமே பஸ்ஸுக்குள்ள நிறைய ஃபீச்சர்ஸ் வச்சிருக்காங்க. பஸ்ஸுக்குள்ள முக்கியமா போன் சார்ஜ் பண்றதுக்கு சார்ஜ் பின் உட்பட வச்சிருக்காங்க. உள்ள ஒரு கடிகாரமும் வச்சிருக்காங்க நம்ம டைம் பாத்துக்கிறதுக்கு. அதே மாதிரி பயணிகள் ஏறும் போதும் சரி இறங்கும் போதும் சரி மேக்சிமம் வரதும் பாத்தீங்கன்னா வயதானவர்கள் இல்லையா, இறங்குறதுக்கோ ஏறுறதுக்கோ சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக ஸ்டெப்ஸும் ஆர்டிபிஷியலா அரேஞ்ச் பண்ணி வைக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு ஸ்தலத்திலையுமே இறங்கும் போதும் ஏறும் போதும் தனியா எடுத்து நமக்கு ஸ்டெப்பும் வச்சு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் பேசஞ்சர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பேக் கொடுக்குறாங்க. அந்த பேக்ல வந்து எல்லோ கலர் ஒரு கேப் இருக்கு. இந்த கேப் எதுக்காகனா எங்கேயாவது கோவில்ல கூட்டமா இருக்கும் போது நம்ம யாரும் மிஸ் ஆயிடக்கூடாது இல்லையா, யாருங்கிறத நம்மளை ஐடென்டிஃபை பண்றதுக்காக எல்லோ கலர்ல எல்லாருக்குமே ஒரே மாதிரி கேப் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நவகிரக ஸ்தலங்கள் செல்லும் வழிகாட்டின்னு சொல்லி ஒரு பேப்பர் கொடுத்துருக்காங்க. இது மேப் ஃபுல்லா ஏ டு இசட் எங்கெங்க என்ன ஸ்தலங்கள் இருக்கு, எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கு எல்லாமே இதுல கொடுத்துருக்காங்க. ரொம்ப தெளிவா கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டும் கூடவே கொடுத்துருக்காங்க, குட்டை பிஸ்கெட் பாக்கெட். இன்னொன்னு பஸ் கிளம்புறதுக்கு முன்னாடியே நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்து பஸ்ல வந்து கூடவே ஒரு கைடும் நமக்கு வராங்க. ஏ டு இசட் நம்ம காலையில ஆறு மணிக்கு வண்டி கிளம்புறதுல இருந்து திரும்ப நைட்டு வந்து நம்மளை இறக்கி விடுற வரைக்குமே பஸ்ல கூடவே ஒரு கைடு வராங்க. நாங்க போனப்ப எங்களுக்கு வந்த கைட் பாத்தீங்கன்னா தொல்பொருள் துறை கும்பகோணம் வட்டார வரலாற்று ஆய்வு சங்கத்துடைய நிறுவனர் அவர் தான் எங்களுக்கு கைடா வந்திருந்தாரு. ஆர்கியாலஜிஸ்ட் டைரக்டா இந்த ப்ரொஃபஷன்ல இருக்கவங்களையே கைடா நமக்கு கொடுத்தது இன்னுமே கூடுதல் பெனிஃபிட் தான். ஏன்னா ஒவ்வொரு கோவிலுக்கும் நம்ம போகும்போது கோவிலுக்கு முன்னாடியே பஸ்லயே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் அந்த கோவில் பத்தின ஏ டு இசட் எல்லா தகவல்களுமே நமக்கு கொடுத்துடுறாங்க. அது போக நம்ம என்ன டவுட்ஸ் கேட்டாலும் அந்த கைடே மேக்ஸிமம் எல்லா டவுட்ஸுமே கிளியர் பண்ற அளவுக்கு ஃபுல்லா ஏ டு இசட் அவங்களுக்கு இந்த கோவில்கள் பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இன்னொன்னு, ஒவ்வொரு கோவில் கிராஸ் பண்ணும் போதும் அந்த ஏரியா சரௌண்டிங்ல இன்னும் என்னென்ன கோவில்கள் இருக்குங்கிறத பத்தியும் நமக்கு சொல்லிக்கிட்டே வராங்க கைடு. பஸ்ல வந்து நவக்கிரக ஸ்தலங்கள்ல ஒவ்வொரு கோவிலும் வரத்துக்கு முன்னாடியே ஆட்டோமேட்டிக்கா ஆடியோ பிளே ஆயிட்டே இருக்கு. அடுத்து வரக்கூடிய கோவில் எதுங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி அந்த கோவில் பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஏ டு இசட் அவங்களே கொடுத்துடுறாங்க. அது ஜிபிஎஸ் ட்ராக் ஆகிறதுனால ஆட்டோமேட்டிக்கா எந்தெந்த கோவில் வரப்போகுதுங்கிறத பொறுத்து அதுவாவே ஆட்டோமேட்டிக்கா பிளே ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க போனது வந்து மார்ச் இரண்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில டிக்கெட் புக் பண்ணோம். மார்ச் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில நாங்க கிளம்பணும். எப்பவுமே சனி ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல எல்லா கோவில்களுமே கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியா தான் இருக்கும். இன்னொன்னு இது நவகிரக ஸ்தலங்கள் வேற, கண்டிப்பா கூட்டமா தான் இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரே நாள்ல ஒன்பது கோவில்களும் எப்படி பார்க்க முடியுங்கிற டவுட் எங்களுக்குமே இருந்தது. ஏன்னா இங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோவில் கும்பகோணம் சரௌண்டிங்லயே இருக்கு. கேதுவுடைய கீழ பெரும்பள்ளம் ஆகட்டும், அதே மாதிரி திருநள்ளாறு சனி பகவான் ஸ்தலம், திருவெண்காடு புதன் ஸ்தலம், வைத்தீஸ்வரன் கோவில் செவ்வாய் ஸ்தலம் எல்லாம் கொஞ்சம் தூரமா தான் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூலையில இருக்கு. போக முடியுமாங்கிற டவுட் எங்களுக்கு இருந்தது. ஆனாலுமே நாங்க கரெக்டா எல்லா கோவில்களுமே சொன்ன நேரத்துல தரிசனம் பார்த்திருந்தோம். என்ன காரணம்னா எல்லாரையுமே விஐபி தரிசனத்துல தான் கொண்டு போறாங்க. நாம தனியா விஐபி தரிசனத்துல போகணும்னா கூட நமக்கு அந்த அளவுக்கு கவனிப்பு இருக்குமான்னு தெரியல. ஆனா இவங்க அரேஞ்ச் பண்ணிருக்கிறது எப்படின்னா, கோவிலுக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு கோவில்லையுமே அங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப் வச்சிருக்காங்க. அங்க welcome பண்றதுக்காகவே கொஞ்சம் பேர் நின்னுட்டு இருக்காங்க. அதே மாதிரி முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இந்த டைமிங்ல பஸ் அங்க ரீச் ஆயிடும் இன்ஃபார்ம் பண்றதுனால மேக்ஸிமம் கிரௌட் இல்லாம ரெடியாவே இருக்காங்க. ஸோ போன உடனே டக்கு டக்குன்னு தரிசனம் பார்த்துட்டு நம்ம அடுத்த கோயிலுக்கு கிளம்புற மாதிரி தான் இருக்கு. பஸ் ஆறு மணிக்கு கிளம்பிச்சு. ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போன ஸ்தலம் திங்களூர் சந்திரன் ஸ்தலத்துக்கு தான் கூட்டிட்டு போனாங்க. இந்த கோவிலுடைய பெயர் ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி திருக்கோவில். இது நவக்கிரகங்கள்ல சந்திரனுக்குரிய ஸ்தலம். மனோகாரகன், மாதுர்காரகன், அதாவது தாய்க்காரகன், ஜலக்காரகன் போற்றப்படக்கூடியவர் சந்திர பகவான். மனம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது மனசு ஒருநிலைப்பட மாட்டேங்குது, முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் இருக்கு. அதே மாதிரி தாய் வழி உறவினர்களோடையோ தாய் வர்க்கத்திலேயோ தாய்க்கோ ஏதாவது உடல்நல தொந்தரவுகள், மனஸ்தாபங்கள் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் சரியாகிறதுக்கும், நீர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குங்கிறவங்களுக்கும் சந்திரன் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். சந்திரனுடைய நிறம் வெள்ளை நிறம். சந்திரனுடைய வாகனம் வெள்ளை குதிரை. சந்திரனுடைய தானியம் நெல். அதே மாதிரி சந்திரனுக்குரிய ராசிகள் மோதிரம் பாத்தீங்கன்னா முத்து. ஆறு மணிக்கு கும்பகோணத்துல இருந்து கிளம்பணும். ஏழு மணிக்கு திங்களூர் சந்திரன் ஸ்தலத்துல சுவாமி தரிசனம் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து ஆலங்குடி, இரண்டாவது ஸ்தலம் ஆலங்குடி குரு பகவான் ஸ்தலத்துக்கு போனோம். குரு பகவானுக்கு உகந்த நிறம் பொன்னிறம் அல்லது மஞ்சள் நிறம். குரு பகவானுடைய வாகனம் யானை. அதே மாதிரி அவருக்குரிய தானியம் கொண்டைக்கடலை. ரத்தினக்கல் பாத்தீங்கன்னா கனக புஷ்பராகம். ஆலங்குடி குருஸ்தலம். இந்த கோவிலுடைய பெயர் ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வர சுவாமி திருக்கோவில். ஏழு மணிக்கு திங்களூர்ல இருந்து கிளம்பணும். காலையில எட்டு மணிக்கு ஆலங்குடி குருஸ்தலத்துல சுவாமி தரிசனம் பண்ணி முடிச்சாச்சு. ஷார்ப்பா எட்டரை மணிக்கு சுவாமி தரிசனம் முடிஞ்ச உடனேயே ஆலங்குடியிலேயே சாப்பாடு கொடுத்தாங்க. காலையில பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு பிளாஸ்டிக் தட்டுல மேல வாழை இலை வச்சு ரெண்டு இட்லி, பொங்கல், தேங்காய் சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி இதெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. வேணுங்கிறவங்க எக்ஸ்ட்ராவா எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிடலாம். சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு. எல்லாருமே மேக்சிமம் வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டாங்க. காலையில சாப்பிட்டு முடிச்சுட்டு எட்டு ஐம்பது போல ஆலங்குடியில இருந்து கிளம்பணும். அடுத்து மூன்றாவது ஸ்தலம் திருநாகேஸ்வரம் ராகு ஸ்தலத்துக்கு போனோம். மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர் ராகு பகவான்.
அவருக்குரிய தானியம் உளுந்து. அவருக்குரிய ரத்தினம் கோமேதகக்கல். ராகு பகவானுக்கு உகந்த நிறம் கருப்பு நிறம் அல்லது சாம்பல் நிறம். இந்த திருநாகேஸ்வரம் ராகு ஸ்தலத்துடைய பெயர் அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவில். கரெக்டா ஒன்பது நாற்பதுக்கு திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலத்துல தரிசனம் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து நாலாவதா நாங்க போன கோவில் சூரியனார் கோவில். ஜோதிடத்துல பிதிர்காரகன், அதாவது தந்தைக்காரகன், அரசாங்கக்காரகன்னு போற்றப்படக்கூடிய இந்த சூரிய பகவான் மூலவரா காட்சி தரக்கூடிய ஒரே கோவில் இந்த சூரியனார் கோவில். சூரிய பகவானுடைய நிறம் சிவப்பு நிறம். சூரிய பகவானுடைய வாகனம் ஏழு குதிரை பூட்டிய ரதம். சூரிய பகவானுக்கு உகந்த தானியம் கோதுமை. இவருடைய கல் மாணிக்கம். இந்த கோவிலுடைய பெயர் அருள்மிகு சிவசூரிய பெருமாள் திருக்கோவில். கரெக்டா காலையில பத்து நாற்பத்தி அஞ்சுக்கு சூரியனார் கோவில்ல நாங்க சுவாமி தரிசனம் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து அஞ்சாவதா போன கோவில் கஞ்சனூர், சுக்கிர பகவானுடைய ஸ்தலம் இது. சுகபோகத்துக்கு காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்குரிய நிறம் வெள்ளை நிறம். அவருக்குரிய தானியம் மொச்சை. அவருக்குரிய ரத்தினம் வைரம். வாழ்க்கையில சுகபோகங்களை பெருக்கிறதுக்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் சுக்கிர பகவான். அதே மாதிரி இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கவும் காதலில் வெற்றி கிடைக்கவும் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் சுக்கிர பகவான். கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலத்துடைய பெயர் அருள்மிகு அக்னீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில்ல கரெக்டா பதினொன்னு இருபத்தி அஞ்சுக்கு நாங்க சுவாமி தரிசனம் பார்த்து முடிச்சோம். அடுத்து ஆறாவதா நாங்க போன கோவில் வைத்தீஸ்வரன் கோவில், செவ்வாயுடைய ஸ்தலம் இது. பூமிக்காரகன், ஆக்ரோஷக்காரகன், ரத்தக்காரகன், சகோதரக்காரகன் வர்ணிக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். இவருக்குரிய நிறம் சிவப்பு நிறம். செவ்வாயுடைய வாகனம் ஆடு. செவ்வாய்க்குரிய தானியம் துவரை. செவ்வாய்க்குரிய ரத்தினம் பவளம். இவருக்கு பிடித்த மலர் செவ்வரளி மலர். சகோதர உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்காகவும், ரத்தம் சம்பந்தமான உபாதைகளிலிருந்து விடுபடுறதுக்காகவும், பூமி, மனை, நிலம், இடம், வீடு சம்பந்தமான தொந்தரவுகள் சரியாகிறதுக்கும், உடல்நல தொந்தரவுகள் சரியாகிறதுக்காகவும், மருத்துவம், நர்சிங் இது மாதிரியான ஃபீல்டில் ஜெயிக்கிறதுக்காகவும் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் செவ்வாய் பகவான். வைத்தியநாத சுவாமி திருக்கோவில். சரியா மதியம் பன்னிரெண்டு நாற்பதுக்கு நாங்க வைத்தீஸ்வரன் கோவில்ல சுவாமி தரிசனம் பார்த்துட்டு அங்க கோவில் பக்கத்திலேயே இருக்க ஹோட்டல்ல சாப்பிட சொல்லியிருந்தாங்க. மதியம் லஞ்ச் வந்து நம்ம பணத்துல நம்ம தான் வாங்கி சாப்பிட்டுக்கணும். கரெக்டா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட சாப்பிட்றதுக்கு லஞ்ச் பிரேக் விட்டுருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து அங்க ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு அடுத்த கோவிலுக்கு கிளம்பணும். அவங்க சொன்னபடி ஏழாவது கோவில் புதன், திருவெண்காடு புதன் ஸ்தலம் தான் போகிறதா இருந்தது. ஆனாலுமே பன்னெண்டரை மணிக்கு மேல ஆனதுனால திருவெண்காடு புதன் ஸ்தலத்துல நட சாத்திட்டாங்க. அதனால அப்படியே கீழே பெரும்பள்ளம் கேது கோவிலுக்கு போயிட்டு வந்து வர வழியில தான் புதன் கோவில் இருக்குங்கிறதுக்காக அடுத்ததா புதன் கோவில் பார்த்துடலான்னு பிளான் பண்ணி ஃபர்ஸ்ட் கீழப்பெரும்பள்ளம் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். ஏழாவதா நாங்க பார்த்த கோவில் கீழப்பெரும்பள்ளம் கேது ஸ்தலம். பாம்பு தலையும் மனித உடலும் கொண்டவர் கேது பகவான். ஞானக்காரகன், முக்திக்காரகன்னு போற்றப்படக்கூடியவர் கேது பகவான். இவருக்குரிய நிறம் பல வண்ணங்கள். இவருக்குரிய தானியம் கொள்ளு. கழுகு வாகனம் கொண்டவர் இவர். இவருக்குரிய ரத்தினம் வைடூரியம். வாழ்க்கையில் ஞானம் பெறவும் ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தவும் பிறவா வரம் பெற்று முக்தி நிலை அடையவும் நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் இந்த கேது பகவான். இந்த கேது ஸ்தலத்துடைய பெயர் அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவில். கரெக்டா மூணு மணிக்கே கீழப்பெரும்பள்ளம் கேது கோவிலுக்கு நாங்க போயிட்டோம். இருந்தாலுமே மூன்றரை மணிக்கு தான் நட திறந்தாங்க. அது வரைக்குமே அரை மணி நேரம் அந்த கோவில்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். மூன்றரை மணிக்கு நட திறந்த உடனேயே சுவாமி தரிசனம் பண்ணியாச்சு. கரெக்டா மூணே முக்கா போல கோவில்ல இருந்து கிளம்பணும். அடுத்து எட்டாவதா நாங்க பார்த்த கோவில் திருவெண்காடு புதன் ஸ்தலம். புத்திக்காரகன்னு போற்றப்படக்கூடியவர் புதன் பகவான். இவருக்குரிய நிறம் பச்சை நிறம். இவருடைய வாகனம் குதிரை வாகனம். இவருக்குரிய ரத்தினம் மரகத பச்சை. அறிவில் சிறந்து விளங்கவும் புத்தி கூர்மையோடு இருக்கவும் நாம வணங்க வேண்டிய தெய்வம் புதன் பகவான். இந்த கோவிலுடைய பெயர் திருவெண்காடு அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில். கரெக்டா நாலு அஞ்சுக்கு புதன் ஸ்தலத்துல நாங்க சுவாமி தரிசனம் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. அடுத்து கடைசியா நாங்க போன கோவில் திருநள்ளாறு சனி பகவான் ஸ்தலம். இது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் தான். கர்மகாரகன் ஆயுள் காரகன்னு போற்றப்படக்கூடியவர் சனி பகவான். சனி பகவானுக்கு உகந்த நிறம் கருப்பு நிறம். அவருக்கு உகந்த மலர் கருங்குவலை மலர். சனி பகவானுக்குரிய தானியம் எள். சனி பகவானுடைய வாகனம் காகம். சனி பகவானுக்கு உகந்த ரத்தினம் நீலக்கல். நம்ம கர்ம வினை பலன்கள் குறையவும் ஆயுள் பலம் கூடவும் நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் சனி பகவான். திருநள்ளாறு சனி பகவான் கோவிலுடைய பெயர் அருள்மிகு தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோவில். கரெக்டா ஆறு மணிக்கு திருநள்ளாறு சனி பகவான் ஸ்தலத்துக்கு போயிட்டோம். ஈவினிங் ஆறு ஐம்பத்தஞ்சு போல திருநள்ளாறுல இருந்து திரும்பவும் பஸ்ல கிளம்பணும். ஷார்ப்பா நைட்டு எட்டே காலுக்கு திரும்பவும் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. பஸ்ல வரும்போதே நடுவுல நம்ம கிட்ட இறங்குறதுக்கு முன்னாடியே எல்லார்கிட்டையுமே ஃபீட்பேக் கேட்குறாங்க. ஃபீட்பேக் எழுதுறதுக்கு ஒரு நோட்டும் வச்சிருக்காங்க. நம்ம ப்ளஸ் மைனஸ் எதுவாக இருந்தாலும் ஃபீட்பேக்ல எழுதி கொடுத்தோம்னா அதை நெக்ஸ்ட் டைம் சரி பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் மைனஸ்னு ஒன்றுமே இல்லை, எல்லாமே சிறப்பாகவே இருந்தது. நம்ம தனியாக காரில் போனோம்னா கூட ஒரே நாளில் இந்த ஒன்பது ஸ்தலமும் பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ண டூர் மாதிரியே இல்லை, ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் கைட் ஆகட்டும் டிரைவர் ஆகட்டும் யாருமே ஒரு இடத்துல கூட முகம் சுளிக்கவே இல்லை. என்ன கொஷின் கேட்டாலுமே ஆன்சர் பண்ணுறாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணாங்க எல்லா இடத்துலையுமே. காலையில் ஏறுனதுலேருந்து நைட்டு இறக்கி விடுற வரைக்குமே ரொம்ப ஃப்ரெண்ட்லி அப்ரோச் இருந்துச்சு எல்லாருக்கிட்டையுமே. உண்மையிலேயே வெறும் செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இவ்வளோ பெரிய விஷயம் கண்டிப்பாக யாராலையும் முடியவே முடியாது. கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்க இந்த ஸ்கீமை கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. கடைசியா எட்டே காலுக்கு பஸ் கும்பகோணம் வந்த உடனேயே கும்பகோணம் கோட்ட மேலாளர் மேனேஜிங் டைரக்டர் நேரடியாவே நம்ம கிட்ட வந்து பேசியிருந்தாங்க. இந்த ட்ரிப் எப்படி இருந்தது, இதுல என்ன நிறை குறைகள், என்ன இன்னும் சிறப்பா பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய ஃபீட்பேக்லாம் நம்ம கிட்ட எல்லார்கிட்டயுமே கேட்டிருந்தாங்க. இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தவங்களையும் கூடவே நின்று சென்ட் ஆஃப் பண்ணாங்க. அதே மாதிரி கூடிய சீக்கிரத்துல ஏசி பஸ்ஸுமே அரேஞ்ச் பண்றதா சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை கொண்டு வந்திருக்க இந்த ஸ்கீமை முறையா எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு கூட பரிகார ஸ்தலங்கள் சொல்லும் போது ஃபாரின்ல இருக்கேன் எப்படி வருதுன்னு நிறைய பேர் கேட்பீங்க. கவலைப்பட வேண்டாம், இந்த ஸ்கீம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா எங்க கூட வந்தவங்களையே பூனே, மலேசியா இந்த மாதிரி ஃபாரின்ல இருந்து வந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. நீங்க கும்பகோணம் வந்தீங்கன்னா இங்கேயே ரூம் எடுத்து தங்கிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு காலையில ஒரே நாள்ல ஒன்பது ஸ்தலங்களையும் தரிசனம் பண்ணலாம்.
அதே மாதிரி இங்க கும்பகோணத்துல மூலை முடுக்கெல்லாம் தெருவெங்கும் கோவில் தான் இருக்கு. நிறைய கோவில்கள், பழமையான கோவில்கள் கும்பகோணத்துல இருக்கு. நம்ம ஊருக்கு வரீங்க, இங்க என்னென்ன கோவில்கள் இன்னுமே பிரசித்தி பெற்ற கோவில்கள் இருக்கு, இந்த கோவிலுக்கான சிறப்பு என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நீங்களும் அந்த கோவிலுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு Facebook group link கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கும்பகோணம் வட்டார வரலாற்று ஆய்வு சங்கத்தினுடைய குரூப் லிங்க் அது, வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உண்மையிலேயே ஆன்மீக ஸ்தலங்கள் செல்லணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கும்பகோணத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த குரூப் ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இப்போ நவகிரக தரிசன சுற்றுலா சிறப்பு பேருந்து டிக்கெட் புக் பண்றதுக்கு என்ன விஷயம் ஃபாலோ பண்ணணுங்கிறத பார்க்கலாம். T N S T C dot இன்ங்கிற வெப்சைட்ல போய் நீங்க டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கூகுள் பிளே ஸ்டோர்ல T N S T சிங்கிற ஆப்பே இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்டோட ஆப் இது. ஆப் ஓபன் பண்ண உடனேயே தமிழ் ஆர் இங்கிலீஷ் லாங்குவேஜ் கேட்கும். உங்க விருப்பம், எது வேணா சூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பேஜ்லேயே சிறப்பு சுற்றுலா பேருந்துன்னு இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணீங்கனாலே கும்பகோண நவகிரக ஸ்தலங்கள்னு வரும். அதை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா ஈஸியாகவே டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். அவசியம் இந்த ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கோங்க. இறையருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.